நவோதயா பள்ளிகளுக்கும் அனுமதி கொடுக்கல இல்லையா?
கிடையாது, தேவையில்லை.
கிடையாது இல்லையா?
எங்கள் பள்ளிக்கூடங்கள் சிறந்த மாணவர்களை உருவாக்குகின்றன.
இல்ல, அரசு பள்ளிகளுடைய கல்வி தரம் குறைவாக இருக்கிறனால தானே அவங்க போறாங்கன்னு சொல்றாங்க.
எண்ணமாக இருக்கலாம். இல்லை இல்லை என்பதற்கான பல உதாரணங்களை நான் சொல்கிறேன்.
பெரியார் அவர்களை தமிழ் காட்டுமிராண்டி மொழின்றாரு, இது வந்து பிச்சைக்காரன்ற பார்வை, அந்த வார்த்தைகள் எல்லாமே இவங்க கோடிட்டு காட்டுறாங்க அவருடைய புத்தகத்தில் இருந்து. அப்படிங்கும்போது தமிழ் மட்டும் சிறந்ததல்ல, அதோடு சேர்ந்து எல்லோரும் படிங்கன்னு பெரியாருடைய கருத்துக்களுக்கே முரணா நீங்க இருக்கீங்கன்னு சொல்றாங்க.
இது மொழி படிக்கிறதுக்கு சொல்றாங்களா? நான் சொல்றேன், பெரியார் சொன்ன மற்றதெல்லாம் ஏத்துக்குவாங்களா? எது பெரியார் சொன்னதிலே எது இவர்களுக்கு வசதியோ அதை மட்டும் ஏற்றுக்கொள்வார்கள். பெரியார் மொழி காவலர் அல்ல.
ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகளை எதிர்கட்சிகள் வெளியில கொண்டு வர சகஜம் தான்.
அதை இவர்கள் அந்த தவறுகளை முதலிலேயே பேசி அதன் விளைவாக இடி ஆய்வு செய்திருந்தால் நீங்கள் சொல்வது சரி. தொகையை அவர்களுடைய அறிக்கையிலே இருக்கிறது. அந்த தொகை இடி அறிக்கை வருவதற்கு முன்னாலே அண்ணாமலை எப்படி வெளியிட்டார் என்றுதான் நான் கேட்கிறேன். ஒரு பட்டபகல் படுகொலைக்கு குற்றவாளியை கண்டுபிடிக்க துப்பில்லாத அண்ணாமலை தமிழ்நாட்டுக்கு வந்து குற்றவாளி குற்றப்பட்டியலிலே அதிகமாக இடம்பெற்றிருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் பிடித்து பாஜகவிலே சேர்த்து கொண்டிருக்கிற அண்ணாமலை திமுகவை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
வணக்கம், இது Promptly News தமிழின் நேர்காணல் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளரும் முன்னாள் எம்பியுமான திரு TKS Elangovan அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
மும்மொழி கொள்கை விஷயமாக பேசும்பொழுது மத்திய அரசாங்கத்தினுடைய மத்திய அமைச்சர் திமுக மேல் கடும் விமர்சனங்களை வைக்கிறாங்க நாடாளுமன்றத்தில். இது மிகப்பெரிய ஒரு இஷ்யூவா போய்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இரட்டை நிலை எடுக்கிறது திமுக, சொன்னது ஒண்ணு செய்கிறது ஒண்ணு அப்படின்ற மாதிரி உங்க மேல ஒரு கடும் விமர்சனத்தை வைக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் பதில் <clears throat> Kanimozhi அவர்களுக்கு பதில் விளக்கம்லாம் கொடுத்தாரு. ஆனாலும் ஆரம்பத்துல அதுக்கு ஒத்துக்கிட்டு இப்ப மறுக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி உங்க மேல வைக்கிறாங்க.
ஒரு புதிய கல்வி முறைக்காக அவர்கள் சொன்னார்களே தவிர மும்மொழி கொள்கை பற்றி சொல்லவில்லை. அந்த புதிய கல்வி முறையிலே சில மாற்றங்கள் தேவை என்று நாங்கள் அப்பொழுதே தெரிவித்திருந்தோம். அதன் அடிப்படையிலே ஒரு குழு அதை ஆய்வு செய்து ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லியிருந்தோம். அந்த குழு அதை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் அதை நிராகரித்து விட்டோம். நாங்கள் அதை ஒப்புக்கொண்டு பிறகு மாற்றவில்லை. அதை அந்த கடிதத்தையே வெளியிட்டு இருக்கிறோம். ஊடகங்களிலே அந்த கடிதமே வந்திருக்கிறது. நாங்கள் என்ன சொன்னோம், அமைச்சர் என்ன சொன்னார், அமைச்சரே எங்களுக்கு எழுதுகிறார், நீங்கள் முதலில் அதை ஆய்வு செய்து ஏற்றுக்கொள்வதாக சொன்னீர்கள், பின்னர் அது அந்த குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதெல்லாம் கடிதத்திலேயே அவர் எழுதியிருக்கிறார். எனவே நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் பிறகு மறுக்கிறோம் என்று அமைச்சர் சொல்வதே பொய்யான குற்றச்சாட்டு.
மற்றும் இதை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்பொழுது அனைத்து பிற மாநிலங்கள் எல்லாமே வந்து மும்மொழி கொள்கை ஏற்கும் பொழுது தமிழகம் மட்டும் ஏற்க மறுப்பது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கறாங்க இல்லையா?
தமிழக சட்டமன்றத்தில் 1968ஆம் ஆண்டிலேயே இருமொழி கொள்கையை கல்விக் கொள்கையாக வைத்து ஒரு சட்டம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நாங்கள் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை மதிப்பவர்கள், சட்டத்தை மதிப்பவர்கள். அவர்கள் தற்போது எங்கள் மீது இந்த இந்திக்கு எதிரான, இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் என்பது ஏதோ நேற்று தொடங்கியதல்ல, பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு தொடங்கியதல்ல. 1938ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து எங்கள் நிலைப்பாட்டை போராட்டங்களின் வாயிலாக நாங்கள் ஒன்றிய அரசுக்கு தெரிவித்து வருகிறோம். இந்த நாடு வெள்ளையர்கள் ஆட்சியிலே இருந்த காலத்திலிருந்தே இந்தியா என்ற ஒரு சுதந்திர நாடு உருவாகுவதற்கு முன்னாலேயே நாங்கள் இந்தியை எதிர்த்து வந்திருக்கிறோம். 1938ஆம் ஆண்டு எங்களுடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 14 வயது மாணவனாக பள்ளியிலே படித்து கொண்டிருக்கும் பொழுது அவர் மாணவர்களை அழைத்து வந்து வீதியிலே போராட்டம் நடத்திய வரலாறு தெரியும்.
இல்ல, இது இந்தி, இதுல வந்து மும்மொழி கொள்கையில இந்தியை மட்டும் திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்றாங்க. அதுல இந்திங்கிறது ஒரு மெயின் இல்லை, எனி அதர் லாங்குவேஜ் தானே அது.
எதற்கு என்ன பலன்? அதை அவர்கள் சொல்லவே இல்லை.
இல்ல ஒரு மொழியை உங்க இது எக்ஸ்ட்ரா கத்துக்கிறது தப்பு கிடையாதுன்னு கேக்குறாங்க.
அது வேற. இங்கே எல்லா மொழிகளும் தமிழ்நாட்டிலே அலையன்ஸ் பிரான்சேஸ் என்ற ஒரு நிறுவனம் இருக்கிறது. அவர்கள் பிரெஞ்சு மொழி கற்றுத் தருகிறார்கள். தென்னிந்திய தட்சிண பாரத இந்தி பிரச்சார சபா இருக்கிறது, அவர்கள் இந்தி மொழியை கற்றுத் தருகிறார்கள். பள்ளி பாடத்திட்டத்துக்கு வெளியே பல மொழிகளையும் கற்றுக்கொள்கிற ரஷ்ய மொழி, ஜெர்மானிய மொழி, பல மொழிகளையும் கற்றுக்கொள்வதற்கான அமைப்புகள் இங்கே இருக்கின்றன. அங்கே மாணவர்கள் போய் படிக்கிறார்கள், கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பாடத்திட்டத்திலே இருமொழி வேண்டும் என்றுதான் நாங்கள் சொல்கிறோமே தவிர மும்மொழி மூன்றாவது மொழி கற்றுக்கொள்ளக்கூடாது என்ற எந்த வலியுறுத்தலும் இல்லை. பாடத்திட்டத்திற்கு அது தேவையில்லாதது என்று உலக கல்வியாளர்கள், அறிஞர்கள், கல்வியிலே கரை தேர்ந்தவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். தாய்மொழி கல்விதான் சிறந்த கல்வி என்று பெரிய ஆய்வுகள் அதில் நடைபெற்று அறிக்கைகள் இருக்கின்றன. உலகம் முழுவையும் தாய்மொழி கல்விதான் இருக்கிறது.
இல்ல, இங்கேயும் பாத்தீங்கன்னா முதல் மொழியாக தமிழ், இரண்டாவது தொடர்பு மொழியாக ஆங்கிலம் இருக்கு, மூன்றாவது மொழியாக இந்தி திணி, இந்தின்றதான் வெளியில சொல்றாங்க. ஆனா இந்திங்கிறது கிடையாது, சமஸ்கிருதமா இருக்கலாம், பிரெஞ்சா இருக்கலாம். நீங்க சொல்றது வந்து தனியார் நிறுவனங்கள்ல போய் படிக்கிறதுக்கு அரசு பள்ளியிலேயே கத்துக் கொடுக்கறது, இலவசமா கத்துக் கொடுக்கறது மாணவர்களுக்கு பலன் தானே.
இல்லை, இல்லை, அது கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புபவர்கள் பல பள்ளிக்கூடங்களிலே பிரெஞ்சு மொழி சொல்லித் தருகிறார்கள், இந்தி மொழி சொல்லித் தருகிறார்கள். இல்லை என்று
அது தனியார் பள்ளிகள்ல பணம் கொடுத்து படிக்கிறதுக்கும் அரசாங்கம் வந்து ஒரு இலவசமா படிக்கணும் இல்லையா?
இல்லை, நாங்கள் சொல்வது தமிழ், எங்கள் தாய்மொழி, தொடர்பு மொழி, இரு மொழிதான் கல்வி திட்டத்தில். இதைத்தான் நாங்கள் 1938இலிருந்து வலியுறுத்தி வருகிறோம். இன்று நேற்று வலியுறுத்தி வந்தது அல்ல.
ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகள், மெட்ரிகுலேஷன் பள்ளிகள்லாம் மும்மொழி கொள்கையில தான் படிச்சு கொண்டு
1976க்கு பிறகு ஹிந்தி இந்த கல்வி என்பது பொதுப்பட்டியலுக்கு வந்த பிறகு, மாநில பட்டியலிலிருந்து பொதுப்பட்டியலுக்கு வந்த பிறகு இங்கே சிபிஎஸ்இ பள்ளிகள் உருவாகின. தமிழ்நாட்டிலே உள்ள கல்வி நிலையங்கள், தமிழக அரசின் பள்ளிக்கூடங்கள், மாநில அரசு பாடத்திட்டத்தின் கீழ் நடைபெறுகிற பள்ளிக்கூடங்களில் இலவச கல்வி வழங்கப்படுகிறது. இலவச கல்வி என்பது தமிழ்நாடு மாநில அரசு நடத்தும் அவங்களுடைய பாடத்திட்டத்தில் படிக்கும் அனைவருக்கும் இலவச கல்வி, மதிய உணவு திட்டம், தற்போது முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு திட்டத்தையும் வைத்தார். மாணவர்களை படிப்பதற்காக எப்படியாவது படிக்க வேண்டும், அனைவரும் படிக்க வேண்டும் என்பதற்கான திட்டங்களை வகுத்து நாங்கள் செயல்படுத்தி வருகிறோம். ஆனால் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்களில் லட்சக்கணக்கான பணம் செலவு செய்து பணக்காரர்கள் மட்டுமே படிப்பதற்கான திட்டத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கல்வியிலே அக்கறை இருந்தால் முதலில் சிபிஎஸ்இ பள்ளிகள் அனைத்திலும் இலவச கல்வி வழங்கப்படும் என்று சொல்ல சொல்லுங்கள்.
இல்ல, சிபிஎஸ்இ பள்ளிகள், மெட்ரிகுலேஷன் பல தனியார் பள்ளிகள் வந்து திமுகவை சேர்ந்தவுடன் நடத்துறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
அது காரணம் இருக்கிறது. சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் தான் பள்ளிகள் இங்கே தொடங்க முடியும் புதிதாக என்று நிலை வரும் பொழுது அந்த பாடத்திட்டத்தில் தான் நடத்தியாக வேண்டும். திமுகவினர் அல்ல, யாராக இருந்தாலும் திமுகவினர் புதிதாக ஒரு பள்ளி தொடங்க வேண்டும் என்றால் அது சிபிஎஸ்இ திட்டத்தின் கீழ் தான் தொடங்க முடியும் என்றால் அந்த பாடத்திட்டத்தை தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதானே தவிர. ஆனால் இங்கே உள்ள தனியார் பள்ளிகளில் கூட அரசாங்கம் அந்த ஆசிரியர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஊதியம் வழங்குகிறது. எனவே கல்வி இலவசமாக இருக்கிறது. ஒன்றிய அரசுக்கு உண்மையிலேயே மொழியை தாண்டி கல்வி மீது அக்கறை இருந்தால் சிபிஎஸ்இ பள்ளிகள் அனைத்திலும் இலவசமாக கல்வி கற்பிக்கப்படும். நாங்கள் அந்த ஆசிரியர்களுக்கான அந்த செலவை நாங்கள் எய்டட் பள்ளிக்கூடங்கள் என்று, அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்கள் என்று மாநில அரசு அதை செய்து வருகிறது. அதே போல செய்ய சொல்லுங்க.
பிஎம் ஸ்ரீ பள்ளிகள்லாம் அதுக்காக தான் உருவாக்கப்படுது, அதை ஏன் கடுமையாக எதிர்க்கணும்னு கேட்கிறாங்களே.
என்ன அது, என்ன திட்டம்? நீங்க அதாவது என்ன நான் சொல்றேன்னா, ஒரு நல்ல அரசாங்கம், உண்மையிலேயே அறிவார்ந்த அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கமாக இருந்தால் எந்த மாநிலத்திலே கல்வி முதல் நிலையிலே, இந்தியாவிலேயே முதல் நிலையிலே கல்வி உள்ள மாநிலமாக ஒன்றிய அரசின் புள்ளி விவரங்களின்படியே தமிழ்நாடு விளங்குகிறது. ஒரு நல்ல அரசாங்கம் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படும் கல்வி முறையை இந்தியா முழுமைக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டுமே தவிர, எங்கெங்கே கல்வி முறை மிக மோசமாக இருக்கிறதோ அந்த திட்டத்தை தமிழ்நாட்டிலே திணிக்க முயல்கிறார்கள் என்பதுதான் எங்கள் குற்றச்சாட்டு.
நவோதயா பள்ளிகளுக்கும் அனுமதி இங்க கொடுக்கல இல்லையா?
கிடையாது, தேவையில்லை.
கிடையாது இல்லையா?
எங்கள் பள்ளிக்கூடங்கள் சிறந்த மாணவர்களை உருவாக்குகின்றன. எங்கள் பள்ளிக்கூடங்கள் உலகந்தழுவிய அறிஞர்களை உருவாக்கி இருக்கிறது. ஒரு அப்துல் கலாம் என்பவர் ராமேஸ்வரத்திலே உள்ள ஒரு கிராமத்திலே உள்ள தமிழக அரசு பாடத்திட்டத்தில் ஒரு பள்ளியிலே தமிழ் வகுப்பிலே படித்தவர்.
இன்றைக்கு இஸ்ரோ தலைவராக இருப்பவர்கள் பெரும்பாலானோர் தமிழ்நாட்டிலே தமிழ்.
நீங்க சொல்ற காலகட்டங்கள் வந்து இன்றைய காலகட்டத்துல வந்து அரசு பள்ளி மாணவர்களை விட தனியார் பள்ளிகளுக்கு ஏன் மோகம் அதிகமாக இருக்குன்னு பெற்றோர்களுக்கு தன் பிள்ளைகள் நன்றாக படிக்கணும் அப்படின்னா அரசு தனியார் பள்ளிகளில தான் சேர்க்கக்கூடிய ஆசை இருக்கு இல்லையா?
அது அப்படி கிடையாது. அது பெற்றோர்கள் செய்கிற தவறு, அவர்களுக்கு அதுல ஒரு மாயை. உண்மையிலேயே அரசு பள்ளிக்கூடத்திலே படிக்கிற மாணவர்கள் சிறப்பாக படிக்கிறார்கள், முன்னேறி இருக்கிறார்கள் என்பதுதான் வரலாறு. அதைத்தான் நான் சொல்கிறேன். பெற்றோர்களுடைய ஆசை, பக்கத்து வீட்டு பையன் அவ்வளவு செலவு பண்ணி படிக்கிறான், நம்முடைய பிள்ளைக்கும் அவ்வளவு செலவு செய்து படிக்க வைக்க வேண்டும் என்பது பெற்றோர்களுடைய எண்ணமாக இருக்கலாம்.
இல்ல, அரசு பள்ளிகளுடைய கல்வி தரம் குறைவாக இருக்கிறனால தானே அவங்க போறாங்கன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை என்பதற்கான பல உதாரணங்களை நான் சொல்கிறேன். அதைத்தான் நான் சொல்கிறேன். அரசு பள்ளியிலே படித்த மாணவர்கள், தமிழ்நாடு கல்வி பாடத்திட்டத்தின் கீழ் படிக்கின்ற மாணவர்கள் மிக உயர்ந்த நிலையை எட்டி இருக்கிறார்கள் என்பதைத்தான் நான் எடுத்து சொல்கிறேன்.
இல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள் எல்லாம் ஓராசிரியர் பள்ளிகள்லாம் இருக்கு, 4, 3 மாணவர்கள் படிக்கக்கூடிய பள்ளிகள்லாம் இருக்கு. ஏன்னா அது அருகிலேயே இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளுக்கு அதிகமாக போய் சேர்றாங்க.
அதை தான் சொல்றேன். அது பெற்றோர்களுடைய ஒரு அவர்களுடைய எண்ணம், அதை நாம் மாற்ற முடியாது. ஆனால் அரசு பள்ளிகளின் தரம் எந்த காலத்திலும் CBSE பள்ளிகளின் தரத்தை விட குறைவானது அல்ல, அதிகமானது என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.
இந்த PMC பள்ளிகள், நவோதயா பள்ளிகள்லாம் இருக்கு இல்லையா, அதுல வந்து மத்திய அரசாங்கமே நிதி அளித்து மாணவர்களுக்கு நாங்கள் இலவசமாக கற்றுக் கொடுக்குறோம், அதற்கு ஏன் நீங்க அனுமதி தர மறுக்கிறீர்கள்?
அது என்ன சொல்லி நாங்கள் கேட்பது, ஒன்றிய அரசாங்கம் பல மாநிலங்களில் கல்வி நிலையங்களை வைத்திருக்கிறது. பிறகு ஏன் தமிழ்நாடு மட்டும்தான் இதற்கு முரண்பட்டு தனியாக புது தனி கல்வி திட்டத்தை வைத்திருக்கிறது? உங்களுடைய புள்ளி விவரங்கள், ஒன்றிய அரசின் புள்ளி விவரங்கள் தமிழ்நாடு கல்வியிலே முதன்மை மாநிலமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் நாங்கள் ஏன் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என் கேள்வி. எங்களுடைய மாநிலத்திலே கல்வி, அதுவும் குறிப்பாக மாநில கல்வி பாடத்திட்டத்திலே கல்வி என்பது தரம் வாய்ந்ததாக, மற்ற மாநிலங்களை காட்டிலும் உயர்ந்ததாக இருக்கிறது என்று புள்ளி விவரங்களே, அப்ப ஒன்றிய அரசு சொல்லுகிற புள்ளி விவரங்களே சொல்லும் பொழுது நாங்கள் ஏன் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும்? நீங்கள் தான் மாற்றிக்கொள்ள வேண்டும்.
தமிழ் மொழியை பற்றி நம்ம இவ்வளவு பேசும் பொழுது திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடியான பெரியார் அவர்கள் வந்து தமிழை பற்றி என்னென்ன பேசினார் அப்படின்னு நாடாளுமன்றத்துல நிர்மலா சீதாராமன் அவர்கள் படித்தே காமிக்கிறாங்க.
உண்மைதான்.
வெறும் தமிழை வைத்து நான் ஒன்றும் செய்ய முடியாது, எல்லா மொழியும் கத்துக்கன்னு பெரியார் அவர்களே சொல்றாரு. அவர் பெரியார் அவர்களே தமிழ் காட்டு மிராண்டி மொழின்றாரு, இது வந்து பிச்சைக்காரன்ற பார்வை, அந்த வார்த்தைகள் எல்லாமே இவங்க கோடிட்டு காட்டுறாங்க அவருடைய புத்தகத்திலிருந்து எடுத்து. அப்படிங்கும்போது தமிழ் மட்டும் சிறந்ததல்ல, அதோடு சேர்ந்து எல்லோரும் படிங்கன்னு பெரியாருடைய கருத்துக்களுக்கே முரணா நீங்க இருக்கீங்கன்னு சொல்றாங்க.
இது மொழி படிக்கிறதுக்கு சொல்றாங்களா? நான் சொல்றேன், பெரியார் சொன்ன மற்றதெல்லாம் ஏற்றுக்குவாங்களா? கோவிலுக்குள்ள ஒரு தாழ்த்தப்பட்டவன் போய் பூஜை செய்யலாம் என்பதை பெரியார் சொன்னார், ஏற்றுக்கொள்வார்களா?
அல்லது யார் வேண்டுமானாலும் கோயிலில் பூஜை செய்யலாம், யார் வேண்டுமானாலும் கோயிலுக்கு போகலாம் என்று சொன்னார், ஏற்றுக்கொள்வார்களா? பெரியார் மானுடத்தை போற்றிய தலைவர். மொழி இரண்டாம் பட்சம் அவருக்கு. மனிதர்கள் யாவரும் சமம் என்று சொன்னவர். மனிதர்கள் அனைவரும் சமம் என்பதை இவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அதை ஏற்றுக்கொள்ள சொல்லுங்கள். எந்த கோயிலுக்கும் யார் வேண்டுமானாலும் போகலாம், சாமி எல்லோருக்கும் பொதுவான சாமி, அதனாலே வேறுபாடு கிடையாது. யார் வேண்டுமானால் ஒரு தாழ்த்தப்பட்டவர் ஒரு கோவிலில் போய் பூஜை செய்யலாம், அர்ச்சனை செய்யலாம், கோயில் கர்ப்பகிரகத்துக்குள் செல்லலாம். இதெல்லாம் பெரியார் சொன்னார். எது பெரியார் சொன்னதிலே எது இவர்களுக்கு வசதியோ அதை மட்டும் ஏற்றுக்கொள்வார்கள். பெரியார் மொழிக்காவலர் அல்ல, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பெரியார் மொழிக்காவலர் அல்ல, மொழிக்காக பாடுபட்டவரும் அல்ல. மனித இனம் சமத்துவமாக வாழ வேண்டும், பிறந்த மனிதர்கள் அனைவரும் சமம் என்று அதற்காக போராடிய தலைவர் பெரியார். அவருடைய நோக்கம் மானுடம் போற்றிய நோக்கம். அவருக்கு ஆண் பெண் வேறுபாடு கிடையாது. மனிதர்களுக்குள்ளே இந்த சாதி அந்த சாதி, தீண்டாத சாதி, தீண்டக்கூடிய சாதி என்றெல்லாம் வேறுபடுத்து அதை கடுமையாக எதிர்த்து போராடியவர். அதை உடைத்தெறிய வேண்டும் என்று சொன்னவர். இதை கடவுள் படைத்தான் என்று சொன்னார்கள். சதுர்வர்ணியம் மயா சிஷ்டம் என்று பகவத்கீதையிலே இருக்கிறது என்று சொன்னார்கள். அந்த கடவுளை தூக்கி எறி என்று சொன்னவர் பெரியார்.
ஆனா அத்தனை கருத்து
மானுடத்துக்கு எதிரான எதையும் பெரியார் ஒப்புக்கொள்ளவில்லை.
அந்த கருத்தோடு சேர்த்து தமிழ் மொழியை பற்றி அவர் சொல்ற கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாதா?
எல்லாம் அந்த தமிழ் மொழியிலையும் பல விஷயங்கள் ஊடுருவல்கள் இருக்கின்றன. திருக்குறள் மாநாடு நடத்தியவர் பெரியார். முதல் முதலில் திருக்குறள் மாநாடு நடத்தியவர் பெரியார். அந்த திருக்குறளிலே தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை என்று வந்த திருக்குறள் வரும்போது அந்த குறளை கொளுத்து என்று சொன்னவர் பெரியார். அது பெண்ணை எப்படி ஒரு ஆணுக்கு அடிமையாக்குவது என்று கேள்வி கேட்டவர் பெரியார். எனவே அவருடைய நோக்கம் மானுடம் சமமானது, சமத்துவம் என்பதுதான். அவருக்கு மொழியை பற்றி கவலை இல்லை. வாழ்வியல் முறைகளில் மனிதர்கள், பிறந்த மனிதர்கள் அனைவரும் சமம் என்று சொல்வது, அதற்காக பல போராட்ட.
இல்ல, அந்த கருத்துக்கள்ல திமுகவுக்கும் திமுக பெரியாருடைய கொள்கைகளுக்கும் வேறுபாடு இருக்கிறதா இருக்கா?
ஆமா, அதுதான் அவருடைய நோக்கம். மற்ற தலைவர்கள், பல தலைவர்கள் மொழியை பார்த்து போற்றி பாதுகாத்த தலைவர்கள் இருக்கிறார். பாரதியார் இருக்கிறார், பாரதிதாசன் இருக்கிறார், பல தமிழ் அறிஞர்கள். அவர்கள் இந்த மொழியை மற்ற மொழிகளை காட்டிலும் உயர்ந்த மொழி, பழமை வாய்ந்த மொழி, பண்பாடு மிக்க மொழி, சமத்துவத்தை போற்றுவித்த மொழி. எந்த சமத்துவம் நிலவ வேண்டும் என்று பெரியார் நினைத்தாரோ அந்த சமத்துவத்தை தூக்கி பிடித்த ஒரு மொழி இருக்கிறது என்றால் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே அது தமிழ் மொழிதான். எனவே அந்த மொழிதான் சிறந்த மொழி என்று எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பெரியாரும் அதனால்தான் தமிழை ஏற்றுக்கொண்டார். ஆனால் தமிழிலே பிற்காலத்திலே இந்த ஊடுருவல்களால் விளைந்த அவற்றை எதிர்த்து போராடியவர். அதனாலே தமிழை தூக்கி போடுன்னு சொன்னார்.
இல்ல, அந்த கருத்துக்கள்ல திமுகவுக்கு உடன்பாடு இருக்கான்னு கேக்குறேன்.
எந்த கருத்துக்கள்?
பெரியாருடைய அந்த மொழி பற்றிய கருத்துக்கள்ல.
மொழி பற்றிய கருத்து எங்களுக்கு பெரியார் வேண்டியது மானுடம் போற்றிய பெரியார் வேண்டும்.
அது மட்டும்தான். மொழியை பற்றி நீங்கள் உங்களுக்கு வேறுபாடு.
பெரியாரிடம் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. மொழியை பற்றி சொல்வதற்கு பல அறிஞர்கள் இருந்திருக்கிறார். பாரதிதாசன் இருந்திருக்கிறார், பாரதியார் இருந்திருக்கிறார், பல அறிஞர்கள். எங்களுடைய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர், எங்களுடைய அண்ணா, இவர்கள் தமிழுக்கு ஆற்றிய பணியை, அவர்கள் தமிழிலே வழங்கிய இலக்கியங்களை, எழுத்துக்களை போல வேறு யாரும் வழங்கியதாக எனக்கு தெரியவில்லை. கலைஞருடைய எழுத்துக்கள் என்பது ஒவ்வொருவருடைய நெஞ்சை தொட்ட எழுத்துக்கள். அறிஞர் அண்ணா அவர்களுடைய கடிதங்கள் என்பது ஒவ்வொருடைய நெஞ்சை தொட்ட கடிதங்கள். அவை மானுடத்தையும் பற்றி பேசின, மொழியின் சிறப்பையும் பேசியிருக்கின்றன. பெரியார் மொழியை பற்றி கவலைப்படாததற்கு காரணம் மொழியை விட மனிதர்கள் முக்கியம் என்று அவர் நினைத்தார். அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும், பிறகு நாங்கள் மொழியை பற்றி யோசிக்கிறோம்.
இப்பொழுது அண்ணாமலை அவர்கள் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சுமத்திருக்காரு திமுக அரசாங்கத்தின் மீது.
என்ன?
அது மதுபான ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு 1000 கோடிக்கு மேல் அமலாக்கத்துறை வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
ம்
1000 கோடிக்கு மேல இருக்கும், அவங்களுடைய மதிப்பே குறைவு அப்படின்னு சொல்றாரு.
ம்
மதுபான கொள்கையில மிகப்பெரிய ஊழல் நடக்குது தமிழகத்தில் அப்படின்னு தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வருகிறது.
ம்
ஒவ்வொரு டாஸ்மாக் கடைகள்லையும் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் அதிகமாக விற்கிறாங்க.
ம்
அது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக இல்லாதப்பவும் நடந்தது, அமைச்சராக இருக்கும் பொழுதும் நடக்குது. தொடர்ந்து கரூர் கம்பெனி அப்படின்ற பேர்ல வந்து மிகப்பெரிய குற்றச்ச தொடர்பு நடக்குதுன்னு சொல்றாரு.
அவர் என்ன காவல்துறையிலிருந்து விலகிவிட்டார் என்றெல்லாம் நான் நினைத்தேன். அண்ணாமலை முன்னாள் காவல்துறை அதிகாரி. அவர் பெங்களூர் கர்நாடக மாநிலத்திலே காவல்துறை உயர் அதிகாரியாக இருந்தார். அங்கே தன்னுடைய கையாளாதனத்தை எல்லாம் வெளிப்படுத்தி இருக்கிறார். கௌரி லங்கேஷ் என்ற ஒரு பெண்மணி, ஒரு பத்திரிகையாளர் இங்கே பொது வெளியிலே சுட்டுக் கொல்லப்பட்டார். அப்பொழுது இவர் அங்கே உயர் பதவியிலே இருந்தவர். அந்த கௌரி லங்கேஷ் கொலையாளிகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இவர் அங்கிருந்து விடுதலை வெளியே வந்து இங்கே உள்ள எல்லா குற்றவாளிகளையும் பாஜகவில் சேர்த்து கொண்டிருக்கிறார். இவர் இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஒரு விசாரணை மேற்கொண்டிருக்கிறது. அவர்கள் ஒரு அறிக்கையை தயாரிக்கிறார்கள். அந்த அறிக்கையில் வெளிவருவதற்கு முன்னாலேயே இவர் 1000 கோடி ஊழல் என்று சொல்கிறார். இடி அதே 1000 கோடியை உறுதி செய்கிறது. இவருக்கு எப்படி அதை சொன்னார்கள்? யார் சொன்னார்கள்? இவருக்கு எப்படி தெரியும்? இவர் என்ன என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் ஒரு அதிகாரியா? அமலாக்கத்துறை அதிகாரியா? இவருக்கு எப்படி அது தெரிந்தது? எந்த அடிப்படையிலே போராடுகிறார்? எனவே வழக்கம் போல வாஷிங் மிஷின் வேலையை இடி செய்கிறது. அதற்கு இவர்களெல்லாம் துணையாக நிற்கிறார் என்பதற்கு இதுவே ஆதாரம். இடி அறிக்கை வெளியிடுவதற்கு முன்னாலே அண்ணாமலை அந்த தொகையை சொல்கிறார் என்றால் இதுதான் பாஜக ஆட்சியின் அலங்கோல நிர்வாகம். ஒன்று.
இல்ல, எப்படி இருந்தாலும் இல்ல, ரெய்டு நடந்து இடியில வந்து நடந்திருக்கு.
இரண்டாவதாக நீங்கள் வழக்கு தொடருங்கள், நான் இப்ப சந்தித்துக் கொள்கிறேன் என்று அமைச்சர் சொல்லிவிட்டார். எங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை, யாரும் இதை சொல்ல முடியாது. இனிமேல் நீதிமன்றம் தான் இதை விசாரிக்க வேண்டும். ஒரு புலனாய்வுத்துறை ஒரு அறிக்கையை தயாரித்து ஒரு விசாரணையை நடத்தி நீதிமன்றத்துக்கு சென்றால் அது நீதிமன்றத்திற்கும் புலனாய்வுத்துறைக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கும் இடையே உள்ள பிரச்சனை. இதில் பாஜக ஏன் வெளியே வருகிறது? ஒருவேளை குற்றம் தவறு நடந்திருக்கிறது என்று நீதிமன்றம் தண்டனை கொடுத்தால் அதற்கு பிறகு பாஜக வருவது சரி. ஆனால் இப்பொழுதே ஏன் முந்தி கொண்டு வருகிறார்கள்? என்ன அவர்களுக்கு பின்னால் இருந்து யார் அவர்களை தூண்டி வருகிறது? அமலாக்கத்துறையை இவர்கள் வழி நடத்துகிறார்களா? இவர்கள் அமலாக்கத்துறைக்கு அழுத்தம் கொடுத்து இது போன்ற ஒரு பொய்யை பிரச்சாரம் செய்ய சொல்கிறார்களா என்ன என்பதெல்லாம் அண்ணாமலை விளக்க வேண்டும். அதை தொடர்ந்து எல்லா மாநிலத்திலும் அவர்கள் செய்கிறார்கள். பாஜக என்றாலே மக்கள் கேலி பேசுவது இது ஒரு வாஷிங் மிஷின். யாராவது தப்பு செய்தார்கள் என்று கைது செய்வார்கள், அவர்கள் அந்த பாஜகவில சேர்ந்து விட்டால் அவர்களை விடுதலை செய்து விடுவார்கள் என்பது இன்றைக்கு கூட ஊடகத்தில் எல்லாரும் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பாஜக இந்த மிரட்டல் உத்திக்கு பெயர் போன கட்சி. அவர்களுக்கு நிர்வாகத்தை பற்றி கவலை இல்லை, நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்ற அக்கறை இல்லை. கல்வி, நல்ல கல்வியை வழங்குகிற மாநிலத்தில் அந்த கல்வியை கெடுக்க வேண்டும் என்று நினைப்பார்கள்.
இல்ல பாஜக அண்ணாமலையும் ஏன் கேட்கறாங்க நீங்க கேக்குறீங்க?
இதைத்தான் அவர்கள் செய்கிறார்கள்.
ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகளை எதிர்கட்சிகள் வெளியில கொண்டு வர சகஜம்.
அதை இவர்கள் அந்த தவறுகளை முதலிலேயே பேசி அதன் விளைவாக இடி ஆய்வு செய்திருந்தால் நீங்கள் சொல்வது சரி. இடி ஆய்வு செய்கிறது, செய்துவிட்டு அவர்கள் ஒரு தொகையை அவர்களுடைய அறிக்கையிலே இருக்கிறது. அந்த தொகை இடி அறிக்கை வருவதற்கு முன்னாலே அண்ணாமலை எப்படி வெளியிட்டார் என்றுதான் நான் கேட்கிறேன். இது பச்சை அயோக்கியத்தனம் இல்லவா? அரசாங்க விஷயத்துல தனிநபர் தலையீடு என்பது ஏன் இருக்கிறது? எப்படி இருக்கக்கூடும்? இந்த ஈடியை யார் நம்புவார்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி.
இது இதே மாதிரி ஒரு இது டெல்லியில மணிஷ் சிசோடியா அவர்களுக்கு மதுபான கொள்கைகள் இப்ப பல பிரச்சனைகள் வந்தது. அதுவும் நீதிமன்றத்தில் போய் ஒரு பதவி இழக்கக்கூடிய விஷயம் வந்தது. அப்படிங்கும் பொழுது அவர்கள் ரைடு பண்ணாதானே விஷயம் வெளியில வரும்.
அதான் சொல்றேன், அவங்க ரெய்ட் பண்ணி அவங்க அறிக்கை வெளியிடணும். பத்திரிகை ரெய்ட் பண்ணாங்கன்னு தான் வரும். அவங்க அறிக்கை என்னவோ 1000 கோடியா 998 கோடியாங்கிறது அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் வரணும் இல்லையா?
ம்.
சரியான தொகை தான் அவங்க சொல்லணும். அதுக்கு முன்னாலேயே இவர் எப்படி 1000 கோடிங்கிறாரு? அதையே திருப்பி இவங்க இடி எதுக்கு 1000 கோடின்னு வெளியிடுறாங்க? அப்ப ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு. திட்டமிட்டு வேண்டுமென்றே இப்படி ஒரு பொய்யை நாம் இருவரும் இணைந்து சொல்வோம் என்று அமலாக்கத்துறையும் அண்ணாமலையும் இணைந்து பணியாற்றுகிறார்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி.
இல்ல, தொடர்ந்து திமுக அரசு மேல் பல்வேறு குற்றச்சாட்டுகள் ஃபுல்லா அவர் தான் சுமத்துறாரு, அண்ணாமலை தான் சுமத்துறாரு. அதிமுகவை விட அதிகமாக விமர்சிப்பது அவர் தான் விமர்சிக்கிறாரு. அப்படிங்கும்போது அவர் பல்வேறு தகவல்கள் அவர் கிடைக்கக்கூடியதுனாலதான் அவர் சொல்றாரு.
அவர் சொன்ன தகவல் எல்லாமே பொய்ங்கிறதான, எதுவுமே நிரூபணமாகாத தகவல்கள்.
ஏற்கனவே ஆளுநர்கிட்ட போய் கட்டுக்கட்டா நிறைய புகார்கள் கொடுத்திருக்காரு.
அவ்வளவுதான். என்னாச்சு? அது கொடுத்துட்டு பாரு. அண்ணாமலையுடைய அரசியல் என்பது தான் காவல்துறை அதிகாரியாக இருந்த இடத்திலே நடந்த ஒரு பட்டப்பகல் படுகொலைக்கு குற்றவாளியை கண்டுபிடிக்க துப்பில்லாத அண்ணாமலை தமிழ்நாட்டுக்கு வந்து குற்றவாளி குற்றப்பட்டியலிலே அதிகமாக இடம்பெற்றிருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் பிடித்து பாஜகவிலே சேர்த்து கொண்டிருக்கிற அண்ணாமலை திமுகவை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
மிக்க நன்றி. தமிழகத்தில் நடக்கக்கூடிய சமகால அரசியல் நிகழ்வுகளை பற்றி எங்களை விளக்கியதற்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
இந்த வாய்ப்பை வழங்கிய உங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.